டாப்பும் பேண்ட்டும் சேர்த்தே நமக்கு 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு 4 கலர் வந்துடும். டாப்பும் பேண்ட்டும் சேர்த்து நம்ம 250 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது நார்மல் பேண்ட் கிடையாது, பலாசோ டைப்ல வந்துடும்.
கலரும் சரி டிசைனும் சரி அல்டிமேட் பேட்டர்னுங்க அது.
லாஃபர் காட்டன் சொல்லி இப்ப புதுசா, ஆமா, நல்லா சாஃப்டாவும் இருக்கும்.
லாஃபர் காட்டனும் நல்லா இருக்கு, திக்காக இருக்கு.
காலேஜ் வேருக்கு, ரெகுலர் யூஸ்க்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
சூப்பரா இருக்கும். சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ம் சாஃப்டாக இருக்கு.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ரேயான்ல 4 டாப் 500 ரூபாய்க்கு சூப்பர் ஆசமான ஒரு ஆஃபருங்க.
இது வந்து பலாசோட சேர்த்தே நம்ம 250 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் இப்போ எப்படி இருக்கீங்க?
ஹாய்க்கா, ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர். நம்ம ஷாப் நேம் சொல்லிருங்களேன்ப்பா.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ரிதி சிதி ஃபேஷன் மதுரை. இங்க வந்துட்டு, ஆமா, இங்க மதுரையில வந்து கீழவாசல் அப்படியே சிக்னல் பக்கத்துல ஜிகர்தண்டாக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
ரித்தி சித்தி ஃபேஷன். எங்கனப்பா இருக்கு மதுரையில்?
ஐயோ வரல,
கீழவாசல் சிக்னல் கிட்ட ஜிகர்தண்டா இருக்கு. ஜிகர்தண்டாக்கு பக்கத்துலேயே நம்ம ரித்தி சித்தி இருக்கு.
நம்ம ரிதி சிதி லொக்கேட் ஆயிருக்கு.
ஆ
ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம ராமராஜ், பெரிய ராமராஜுக்கு ஆப்போசிட்ல தான் நம்மளோட கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ம் ஓகே. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ப்பா?
இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட்டே நமக்கு வந்து தரமான ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். 200 ரூபா தான்.
ம் 200 ரூபா தானா?
ஆமா, வெறும் டாப்பும் பேண்ட்டும் சேர்த்தே நமக்கு 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
2 பீஸ் செட்டு 200 ரூபாய்க்கு.
ஆமா, இப்ப கோட் செட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன் இது.
ம் ம்
இது பாத்தீங்கன்னா நம்ம 200 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ப்பா. இது வந்து கொரியர்லாம் பண்ணுறீங்களாப்பா?
தாராளமா பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
கொரியர் சார்ஜ் மட்டும் ஆகும், அவ்வளவுதான்.
எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமா,
ஓகே சூப்பர்ப்பா. இது சைஸ்ப்பா?
இல்ல சைஸ் பாத்தீங்கன்னா XL XXL ரெண்டுமே வந்துடும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு துணி வந்து சூப்பரா இருக்கும்.
XL double XL. ம்
லாஃபர் காட்டன் சொல்லி இப்ப புதுசா, ஆமா, நல்லா சாஃப்டாவும் இருக்கும்.
லாஃபர் காட்டணும் நல்லா இருக்கு, திக்காக இருக்கு, ஹெவியாக இருக்குங்க அந்த துணி.
யூஸ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
எக்ஸ்எல்லும் டபுள் எக்ஸ்எல்லும் இருக்கு.
XXL, ஆமா, ரெண்டுமே இந்த மாதிரி நம்ம பேண்டோடய கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
கலர் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் இருக்கு. டிசைன் பாத்தீங்கன்னா 20 டிசைன்ஸ் மேல நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
20 டிசைன் இதுலையே.
ஆமா ஆமா,
Okay super. Just for 199க்கு
199 மட்டும்தான்.
2 பீஸ் செட்டுங்க. அதுவும் கிளாத் வைஸ் பக்கா குவாலிட்டிங்க. பாருங்க, அவ்வளோ திக்காக இருக்குது துணி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. லைஃப் அப்படி இருக்கும் இந்த துணி.
காலேஜ் வேருக்கு, ரெகுலர் யூஸ்க்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
சூப்பரா இருக்கும். சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ம் சூப்பர். ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமா, சிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
ம் இது டிசைனுக்கு ஒன்று ஒன்று காமிக்கிறீங்களா?
டிசைனுக்கு ஒன்று ஒன்று காமிக்கிறோம். டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா 4 4 கலர் வந்துடும்.
ம்
ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா அதுல 4 கலர்ஸ் அவைலபிளா வந்துடும்.
4 கலர்.
இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு 4 கலர் வந்துடும்.
சூப்பர். ம் 20 டிசைன் இருக்கு.
20 டிசைன் இருக்கு.
ம் சூப்பராக இருக்குப்பா துணி, அல்டிமேட்டு.
ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
199க்கு. ம் நீங்கள் கொரியரும் பண்ணுறாங்க. அப்படியே நீங்கள் பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அனுப்பி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. சைஸஸ் பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. XL double XL இருக்கான். ம் இப்போ பல்க் குவான்டிட்டியாக கேட்கும்போதுப்பா
இது வந்து நம்ம ஆஃபர்ல போடுறதுனால பல்கா எடுத்தாலுமே நம்ம ஒரே ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரே ரேட்டு தான். ஓ ம் ம்
ஒன்லி நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் நம்ம கொரியர் கொடுத்துருவோம்.
ஓகே, அதே ரேட்டு.
நீங்க பல்கா வாங்கினாலும் அந்த ரேட் வரும்.
சூப்பர். ம். நம்ம ரிதி சித்தி எங்கே இருக்குன்னா கரெக்டாக மதுரை கீழவாசல் அந்த சிக்னல் கிட்ட ஜிகர்தண்டா இருக்கும். ஜிகர்தண்டா பக்கத்துலேயே இருக்குங்க. எது தாப்படி உங்களுக்கு தெரியறதுக்குன்னா ராம்ராஜ் இருக்கு. ராம்ராஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. சூப்பரான வாவ் கலெக்ஷன் தாங்க இதெல்லாமே. 199க்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. துணியும் அப்படி துணி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா தெரியும். என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ ஹெவியாக இருக்குது துணி. ம். 3/4 ஸ்லீவ் வேறு. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா 3/4 ஸ்லீவ் இருக்குது. சூப்பராக இருக்குது. Side open, straight pant.
straight பேண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். சூப்பராக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. இதில் எது எடுத்தாலுமே 199 தான்.
ஆமா, எந்த செட்டு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 199 தான்.
கலர்ஸும் பக்கா கலர்ஸ் சூப்பராக இருக்குது. Cloth wise ultimate. ம். இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ காமிச்சதில் எது எடுத்தாலும் 199.
199 தான்.
சூப்பர்ப்பா. ம். அடுத்து என்ன கலெக்ஷன்ப்பா?
அடுத்து என்ன மாதிரி கலெக்ஷன் பார்க்க போறோம்னா உங்களுக்கு 4 டாப்ஸ், வெறும் 4 டாப்ஸ் உங்களுக்கு வெறும் 500 ரூபா தான் கொடுக்க போறோம். உங்களுக்கு எப்படின்னா ரயான் ஃபேப்ரிக்ல வந்துரும், சைடு ஓப்பன் வந்துரும், சைடு ஓப்பன் அம்பர்லா கட்டிங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரா அம்பர்லா கட்டிங்ல கொடுத்துருவோம்க்கா.
ம். 4 டாப்பு வெறும் 500 ரூபாய்க்குங்க.
வெறும் 500 ரூபாய்க்கு தான்க்கா.
அதுவும் அம்பர்லா டாப்பில் இருக்குது, ரயான் கிளாத்து.
ரயான் ஃபேப்ரிக்ல வந்துரும் உங்களுக்கு.
ம்.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அம்பர்லா கட்டிங் கேட்குறவங்களுக்கும் கொடுத்துக்கலாம், சைடு ஓப்பன் கேட்குறவங்களுக்கும் கொடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு. இதில் சைஸ்லாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எக்ஸல் அளவு வரும்க்கா.
எக்ஸல்.
எக்ஸல், எல் எக்ஸல் போடுறவங்க தாராளமாக போட்டுக்கரலாம்.
ம். போடலாம்.
அது உங்களுக்கு காலேஜ் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் வேர் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ. ம்.
டெய்லி வேருக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். ரேயானில் 4 டாப் 500 ரூபாய்க்கு சூப்பர் ஆசமான ஒரு ஆஃபருங்க. ம். இது கொரியர் பண்ணுவீங்களா?
இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் நமக்கு அவைலபிள் தான்க்கா.
ம்.
சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 150 வரும்க்கா.
150.
இதே வந்துட்டு நீங்கள் செட்டாக எடுத்தீங்கன்னா அதே மாதிரி 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம்க்கா.
ம். ஓகே.
4 பீஸ் எடுத்தீங்கன்னா நம்ம 4 பீஸ் கொரியர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம்.
கொரியர் சார்ஜ் மட்டும் ப்ளஸ் ஆகும், அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா வரும். ம். சப்போஸ் ரெண்டு மட்டும் போதும்னா
ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு 150 ரேஞ்சில் கொடுப்போம்க்கா. ஒரு பீஸ் வந்து 150 ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
150. ஆ, சரி சரி. 4 வாங்கையில் மட்டும்தான் அந்த 500 ரூபா ஆஃபர்.
4 வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருவோம்.
500 ரூபா.
இதுதான் சைடு ஓப்பன். சைடு ஓப்பன்ல உங்களுக்கு ஸ்டோன் மாடலு, ரேயான்லேயே உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஸ்லீவும் 3/4 ஸ்லீவ் வரும்.
ஸ்லீவ் எல்லாமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல கொடுத்துருவோம்க்கா.
ம்.
அப்படி இந்த மாதிரி மிரர் ஒர்க் வச்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம்க்கா.
சூப்பர். ம்.
இதுவுமே அந்த 4 டாப் 500 ரூபாலே உங்களுக்கு சேர்ந்துரும்.
இதுவும் 4 டாப் 500 ரூபா தான்.
ஆமா, 4 டாப் 500 ரூபாலே வந்துடும் உங்களுக்கு.
ஆஃபரில் கலக்குறீங்கப்பா. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல ஸ்டோன் வச்சு வந்துடும். இது வந்து 4 பீஸ் 500 ரூபாயோட சேர்ந்துரும்.
ம்.
நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாடலில் வந்துடும் உங்களுக்கு.
இதில் வந்து சிங்கிள் பீஸ் கூட ஷிப்பிங் பண்ணுறாங்க, பட் 150. ம்.
150 சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 150 வந்துருங்க.
ம். 4 பீஸாக எடுக்கும்போது தான் நல்ல லாபம் வேறு. ஒரே ஷிப்பிங் அமௌண்ட்டு தானேப்பா வரும்.
ஒரே சிப்பிங் அமௌண்ட் தான் வரும்.
ம். சூப்பராக இருக்குப்பா அதெல்லாம். இதில் வந்து அம்பர்லா மாடலும் இருக்குது, சைடு ஓப்பனும் இருக்குது.
அம்பர்லா மாடலும் இருக்குது, சைடு ஓப்பனும் இருக்குது.
ம். எல்லாமே ரேயான் தாங்க. சூப்பராக இருக்கு. ம். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கு. துணி சூப்பராக இருக்குங்க, பக்கா துணி. என்னப்பா சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது.
ஆமாங்க்கா, நம்ம அடுத்த ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா டாப்பு பேண்ட்டு சேர்த்து நம்ம 250 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது நார்மல் பேண்ட் கிடையாது, பலாசோ டைப்ல வந்துடும்.
டாப்பும் பேண்ட்டும் சேர்த்து 250 ரூபா தானா?
சேர்த்தே உங்களுக்கு 250 தான். ஆமா, இதுவும் இல்லாம காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோம் துணி.
காட்டன் துணி சூப்பராக இருக்குங்க. பலாசா பேண்ட்டு இங்கே பாருங்க, வேற லெவல் ஆஃபருங்க அது.
நல்லா உங்களுக்கு செல்ஃபாவே உங்களுக்கு பூ போட்ட மாதிரி கொடுத்துருவாங்க.
ம்.
சூப்பரா இருக்கும் கலெக்ஷன். பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குக்கா.
சூப்பர்ப்பா.
5-6 கலர்ஸ்ல வந்துடும். எல் எக்ஸல் சைஸ்ல உங்களுக்கு நம்ம தாராளமா போட்டுக்கலாம்.
ம். எல்லும் எக்ஸலும். ம்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட் கிடையாது, பலாசோ மாடல்.
Palazzo pant.
இது வந்து பலாசோட சேர்த்தே நம்ம 250 தான் கொடுத்துட்டு இருக்கோம் செட்டாவே உங்களுக்கு.
ம். சூப்பராக இருக்குமா கலரும் டிசைனும்.
கலர்ஸ் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குக்கா.
நிஜமாவே 250 ரூபா தானப்பா?
100% உங்களுக்கு 250 ரூபா தான். சூப்பரா இருக்கும் துணி. பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா நம்ம காட்டன்லேயே கொடுத்துட்டு இருக்கோம்.
துணி நல்லா இருக்குங்க. கலரும் சரி டிசைனும் சரி அல்டிமேட் பேட்டர்னுங்க அது. 2 பீஸ் செட்டு, பேண்ட் வந்து பலாசோ பேண்ட்.
ஆமா,
ஜஸ்ட் 250 ரூபா தாங்க அது. வேகமாக பார்க்குறவங்க வேகமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. Super pattern, super collection.
Single piece கூட நம்ம அவைலபிள்க்கா. நம்ம கொரியர் மூலமா நீங்க சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ம். வாங்கிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ஆமா.
ம்.